வஃப் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெற்றிகரமாக இன்று காலை இன்று அதிகாலை நேற்று நள்ளிரவில் ஆரம்பித்த ராஜ்யசபாவில் ஒரு நாள் முன்பு லோக்சபாவில் இரண்டு இடத்திலும் கூட நல்ல மெஜாரிட்டியோடு நிறைய கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு ஜனநாயக முறையில் எல்லாருடைய ஒப்பீனியனை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஒரு கோடி ஒப்பீனியன் இந்த வஃ ஜேபிசிக்கு மட்டுமே ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு இந்த வஃப் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட் சட்டத்திற்கு ஒரு கோடி ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க அதையெல்லாம் கருத்தில் ஏற்றுக்கிட்டு ஜேபிசி பதிமூன்று அமெண்ட்மெண்ட் ஒரிஜினலாக நம்முடைய மத்திய அரசு என்ன ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க அதில் பதிமூன்று மாற்றங்களை கொண்டு வந்து லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் கூட அது வெற்றிகரமாக நிறைவேறிக்கிறது இதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு நாங்கள் இதை வரவேற்கின்றோம் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதிலும் இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கின்றோம் ஏன்னா நிறைய தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க வளர்க்கும் போல சில அரசியல் கட்சிகள் போராட்டமெல்லாம் பண்ணுறாங்க அதனால் இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இந்த நேரத்தில் நாங்கள் கருதுகின்றோம் அன்பு சொந்தங்களே நம்முடைய சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்த வஃப் அப்படிங்கிறது என்னன்னாங்க ஒரு இஸ்லாமியர் மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர் ஒரு சொத்தை அவர் அதை சேரிட்டிக்காக அந்த சொத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அளிக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய பெயர் தான் வஃப் அதை பராமரிக்கக்கூடியதுக்காக தான் மத்திய அரசு மாநில அரசு இன்வால்வ் ஆகிறாங்க சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் பிரிட்டிஷ் அரசு முதன் முதலாக இதை பராமரிப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க முசல்மான் வஃப் வேலிடேட்டிங் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று இருபத்தி மூன்றில் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயும் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகுதான் முறையான ஒரு சட்டம் வஃப் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் முறையான ஒரு சட்டம் ஒரு மாநிலத்தில் வஃப் போர்டு ஒரு மாநிலத்தில் இந்த சொத்தை பராமரிப்பதற்காக ஒரு போர்டு வேண்டும் மத்திய அரசு சென்ட்ரல் வஃப் கவுன்சில் அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃப் போர்டு எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும் சென்ட்ரல் கவுன்சில் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு அவர் சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது பெரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வஃப் ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வராங்க ஒரு பிரச்சனை இருந்தால் யார் சால்வ் பண்ணுவா ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும் ஒரு சொத்து வஃசொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்ணுறது இதெல்லாம் தொண்ணூத்தஞ்சு காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க அதாவது தொண்ணூத்தஞ்சு சட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றாங்க இன்னைக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த தொண்ணூற்றி அஞ்சு சட்டத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய சார்ந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாற்றங்களோடு இரண்டாயிரத்தி நிறைவேற்றிருக்கிறோம் நிறைவேற்றி என்ன புதுசு எதற்காக எதிர்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்தில் குற்றம் சுமத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியாவில் வஃப் போர்டு அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர் பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு அப்ப கணக்கு போட்டு பாருங்க அப்போ மொத்தமாக இன்னைக்கு இந்தியாவில் போர்டு கீழே இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்போது லட்சம் ஏக்கர் இந்தியாவில் அதிகப்படி அவங்க கையில் தான் இருக்கு ரயில்வேஸ் மத்திய அரசு இருக்கக்கூடிய ரயில்வே வஃப் போர்டு தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இதுல ஆச்சரியம் என்னன்னா கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு நிறைய குழப்பங்கள் உதாரணத்துக்கு தமிழகத்தில் திருச்செந்துறை ஒரு ஊரே வஃபில் சேர்ந்துச்சு கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு மக்களுக்கு ஒரே குழப்பம் என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப் எடுத்துக்கிறாங்க இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்குது அதனால் இந்த சட்டத்தில் ஒரு தீர்வு நம்ம கொடுத்துருக்கோம் யார் ஒரு சொத்தை போர்டு சொத்துன்னு சொல்ல முடியும் ஒரு அரசாங்க சொத்தை வஃப் போர்டு இத்தனை எடுத்துக்க முடியும் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் நாற்பதின் படி போர்டு அவங்க டிக்ளேர் வஃ போனாங்கன்னா தீர்வே இல்லை மாத்தியிருக்கும் ஒரு அரசாங்கத்தினுடைய சொல்கிறாங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு மேல ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும் அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவாரு இது அரசாங்க வஃப் சொத்தா முதன் முதலாக அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது ரெண்டாவது வஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் வஃப் ஒரு சொத்தை கொடுக்குறீங்கன்னா அதை யார் கொடுக்கலான்னு இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கோம் இந்த இந்த சட்டத்தின் மூலமாக சொத்துனுடைய ஓனர் தான் சொல்ல முடியும் ஏன் சொத்தை நான் வஃபாக டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்குறேன் நீங்கள் பார்த்துக்கேன் அதாவது யார் யாரையோ சொத்தை எல்லாம் அவங்க எடுக்க முடியாது செக்ஷன் நூற்றி எட்டு முதல்ல செக்ஷன் நூற்றி எட்டு எப்படி இருந்துச்சுன்னா அந்த ட்ரிபியூனலுக்கு உச்சகட்சமான அதிகாரம் அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க இந்த சொத்து வஃப் போர்டு சொத்துன்னு நீங்கள் நானும் தலையிலாம் நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாற்ற முடியாது இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சொன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அந்த இஸ்லாம் மதத்துக்குள் இருக்கக்கூடிய உட்பிரிவு ஷியா சொன்னி மட்டும் சொன்னி மட்டும் இன்னைக்கு போர்டில் இருந்தாங்க நாம் இன்னைக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அகா கான் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கிறேன் இஸ்லாம் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம் மகா கான் சமுதாயமாக இருக்கட்டும் போரா முஸ்லீமாக இருக்கட்டும் அவர்களுடைய பெயரை முதன் முதலாக சட்டத்தில் பயன்படுத்தி அவர்களும் இதில் நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்றாங்க ஐயோ அதாவது ஒரு வக்ஸ் போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம் வக்ஸ் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வக்ஸ் போர்டு அல்ல முட்டாவாளின்னு சொல்கிறோம் அதாவது அந்த வஃனுடைய சொத்தை நிர்வாகிக்கக்கூடியவர் இஸ்லாமியராக இருக்கணும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் அதை கண்காணிக்கக்கூடிய போர்டு ஸ்டேட் வஃப் போர்டு அதில் எல்லாம் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அது சேரிட்டிஸ் ஆக்ட் கீழே வருது ஒரு சேரிட்டி கமிஷனர் எந்த மதமாக இருக்கல அதே போல வஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தில் நான் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க அட்வொகேட்டாக இருக்கிறாங்க ஒரு சகோதரியாக இருக்கிறாங்க ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கிறாங்க சட்டத்தை பற்றி தெரியும் அவங்கெல்லாம் இன்றைக்கி வர முடியும் இதை வந்து வேண்டுமென்றே தமிழகத்தில் திமுக போன்ற சில கட்சிகள் ஐயையோ இஸ்லாம் மதத்தை சாராதவங்க எல்லாம் கொண்டு வர்றாங்க அது கிடையாது அதே போல சென்ட்ரல் வஃப் கவுன்சில் அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃப் போர்ட மேனேஜ் பண்றது அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க இருக்கலாம் எந்த தப்பு இல்லை ஆனால் முட்டாவாளி இஸ்லாம் தான் ஏன்னா அவங்க தான் இந்த வஃப் சொத்தை நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசா பாராட்டி இருக்கிறாங்க காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு ரெண்டுமே ரிமூவ் பண்ணிருக்கோம் ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு வஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு பல இடத்துல எடுத்திருக்காங்க அப்ப அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது அதனால ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது இன்னைக்கு அந்த செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு தூக்கி இருக்கும் அதனால் எல்லா விதமான சகோதரர்கள் குறிப்பா இஸ்லாமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நம்ம முதன் முதலாக சொல்லியிருக்கோம் பெண்களை சார்ந்த என்ஜிஓ அவங்களுக்கு நிதி உதவி மைக்ரோ ஃபினான்ஸ் இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் அந்த வெப் சட்டத்தில் வந்திருக்கக்கூடிய திருத்தம் அதே போல பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் அவங்களுக்கு மரியாதை சியா சுன்னி சகோதர சகோதரிகளை தாண்டி புதுசாக அகா கான் போரா முஸ்லீம் சொல்ல கொண்டு வந்திருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஏற்புடையதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட யாருக்கும் எதிராக எதிராக இல்லாத ஒரு திருத்தத்தை லோக்சபால ராஜ்யசபால கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம் இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சி படி ஓட்டு போடுங்க ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய ஒய் ஆர் கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க ஸோ நம்முடைய என்டிஏ கூட்டணியை சாராத கட்சிகளும் வாக்களித்து லோக்சபாவில் இரநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுக்கள் ராஜ்யசபாவில் நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டுக்கள் நம்ம கிடைச்சி ரொம்ப கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட நல்லா ஜெய் நல்லா ஜெயிச்சது சட்டம் வந்திருக்கு அதனால் தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் சும்மா இந்த மைனாரிட்டி சமுதாயத்தில் பயத்தை ஏற்படுத்துவது மட்டுமே முழு நேர வேலையாக வச்சுருக்கிறாங்க சும்மா பயத்தை ஏற்படுத்துவது இதை புடுங்கிட்டாங்க அதை புடுங்கிட்டாங்க இன்னைக்கு மைனாரிட்டி சகோதர சகோதரிகளை எம்பவர் பண்ணியிருக்கோம் எம்பவர் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது இஸ்லாம் மதத்திற்கு சகோதரர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும் அதனால தான் கொஞ்சம் விலாவரியாக நம்முடைய பத்திரிகை நம்பர்கிட்ட பேசுகிறோம் அன்பு சொந்தங்களே அது மட்டும் இல்லை இன்றைக்கி மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒம்பது லட்சம் ஏக்கர் வஃப் போர்டு வஃப் போர்டு கீழ் இருக்கிறது சம்பாதித்த வருமானம் நூற்றி இருபத்தாறு கோடி இது தமிழ்நாட்டில் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டோட மோசமா ஃபங்க்ஷன் ஆகிட்டு மொத்தமாக போன சம்பாதனை வக்ஃப் போர்டு நூற்றி இருபத்தாறு கோடி சச்சர கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வக்ஃப் போர்டை முறையாக நிர்வாகம் செஞ்சால் பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும் அதனால் இன்னைக்கு எல்லாமே லாங் லீஸில் கொடுத்து தமிழ்நாட்டில் நான் குறிப்பாக சொல்கிறேன் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் திருநெல்வேலியில் கொண்டாங்க எது கொண்டாங்க சமீபத்தில் ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டர் எதுக்கு கொண்டாங்க வாக்ஸ் பிரச்சனை வஃபனுடைய சொத்தை ஒரு திமுக காரை அபகரிச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார் இன்னைக்கு ஏன் திமுக அதை எதிர்க்குது பாதி ஊர்ல ப்ராப்பர்ட்டிய ப்ராப்பர்ட்டியை காரை அபகரிச்சு வச்சிருக்கிறான் அவ அந்த ப்ராப்பர்ட்டியில வரக்கூடிய நியாயமான சொத்தை வஃப்போடுக்கு அந்த பணம் போகுது தான் வெறும் நூத்தி இருபத்தி கோடி ரூபாய் தான் நீங்களே யோசிச்சு பாருங்க முப்பத்தி லட்சம் ஏக்கர் வெறும் நூத்தி இருபத்தி கோடி ரூபாய் சம்பாதிக்கும் நான்கு ஆண்டுகள் கொடுத்து பாருங்க பத்திரிகை நண்பர்களே நீங்க நான்கு ஆண்டுகள் கழிச்சு பாருங்க இந்த வக் போர்டு எவ்வளவு சம்பாதிக்கிறது மட்டும் பாருங்க அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும் குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும் அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்